துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு, அதாவது உங்களுக்கு வார ஆரம்பத்திலேயே ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிடுறது. அதனால முதல் இரண்டு நாட்கள் வந்து பெரிய பெரிய முயற்சிகள் எதையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். வாழ்க்கையோட முக்கியமான கட்டத்தில் இருக்கேன், இந்த முடிவை எடுக்கணும் அப்படின்னா அப் இந்த ரெண்டு நாள் நீங்கள் அதை எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் வந்து பிற்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கொஞ்சம் நிரந்தர தொந்தரவாக மாறுவார்கள். அதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது காரிய தடங்கல்கள்னால சில குறிப்பிட்ட காரியங்களை அந்த நேரத்தில் செய்ய முடியலையே அப்படிங்கிறது வார ஆரம்பமே உங்களை மனசுல ஒரு சோர்வை உண்டாக்கும். அதனால புதன்கிழமை வரையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதற்கு மேற்பட்டு மளமளன்னு எல்லா காரியங்களும் நடக்கும். அடுத்தவர்களை அனுசரித்து போவதன் மூலமாக நீங்க வந்து உங்களுடைய காரியங்களை ரொம்ப நல்லாவே செஞ்சுக்கலாம். அதே நேரத்துல உங்க காரிய வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த இடத்தில் உறுதி செய்யப்படும். பிறருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நமக்கு எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். நம்மளே ஒன் மேன் ஆர்மியா எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ஸை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கணும். அடுத்ததாக வயிற்று தொந்தரவு, உணவினால ஏதோ ஒரு சங்கடம் வருது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அதனால நேரத்துக்கு சாப்பிட்றது, கெட்டுப்போகாத கரக சரியான உணவை எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவை சாப்பிட்றதுங்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது குடும்பத்திலையுமே வந்து அந்நியர்கள் தலையீடு மூலமாக சில பிரச்சனைகள் வரும். அவங்க அதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்க அப்படின்னு நீங்க கேட்டுட்டு இருக்காம நல்லா அலசி ஆராய்ந்து பார்த்து கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருடன் ஒருவர் வெளிப்படையாக பேசி எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணி கொள்வதோ அதை நீங்கள் சரி செய்து கொள்வதோ மிக மிக நல்லது. மூன்றாம் மனிதர் தலையீடு மூலமாக குடும்பத்துல சிக்கல்கள் வரும். அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அதே போல தொழில் கூட்டாளிகள் மூலமாகவும் நீங்க வந்து சில எதிர்பாராத நஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். நஷ்டம் இந்த சென்ஸ் நீங்க வந்து இது இந்த மாதிரி பண்ணினா நல்லா இருக்கும் நீங்க ஒரு ஐடியா பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனா அதை வந்து அப்படியே குழப்புற மாதிரி அவங்க ஒரு முடிவை சொல்லுவாங்க. அதன் மூலமாக அந்த தகுந்த நேரத்துல அந்த காரியத்தை செஞ்சிருந்தா வெற்றி அப்படிங்கிற அந்த போக்கு கொஞ்சம் மாறும். அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கும் புதிதாக நீங்கள் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ஏற்கனவே என்ன நீங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த வேலையை கரெக்டாக செய்யறதுங்கிறதே உங்களுக்கு இந்த வாரம் பெரிய விஷயமாக இருக்கும். அதனால புதிதாக எந்த ஒரு பெரிய கமிட்மெண்ட்டுக்கும் ஒத்துக்க வேண்டாம். இருக்கிறது அப்படியே நீங்க கேரி ஆன் பண்ணி கொண்டு போறதே ரொம்ப ரொம்ப நன்மையாக இருக்கும்.